கொள்ளையடிக்கிறதுக்கு, கொலை செய்யறதுக்கு, போதைப் பொருள் கடத்துறதுக்கு மட்டும்தான் அந்த ஆண்ட பரம்பரை பயன்படுத்துவார்கள். எங்க அமைச்சர் மாமா இருக்கிறாரு, மச்சான் இருக்கிறாரு, சித்தப்பா இருக்கிறாரு, பெரியப்பா இருக்கிறாரு. கொள்ளையடிப்பதற்கு மட்டும்தான் அதிமுகவையும் திமுகவையும் பயன்படுத்துவார்கள். ஆனா இந்த மக்கள் உங்களுக்காக ஓட்டு கேட்பது மட்டுமல்ல, உங்களை வெற்றி பெறும் வரை உங்களுக்காக உழைக்கக்கூடிய சமூகம். ஆனால் இந்த சமூகம் இன்னைக்கு அவங்களோட தேவைக்கு கூட உங்ககிட்ட வந்து போராட வேண்டியதா இருக்குது. இப்ப அமைச்சர் என் சொந்தக்காரன், என் மாமன் மச்சான் செஞ்சு கொடுறான்டா செய்ய மாட்டான். அவனுக்கு தேவை வந்து பணம் தான், மாமனாவது மச்சானாவது. ஆனா இந்த மக்கள் முதல்ல புரிஞ்சுக்கங்க, கொலகாரனா கொள்ளக்காரனா நல்லவனா கெட்டவனான்னு பார்த்து முதல் வாக்களிக்கணும். நீங்க யாராவது வந்தா நம்மளுக்கு ஓட்டு போடுறதுக்கு நம்மளை கூட்டிட்டு போறேன், கூட்டத்தோட கூட்டமா ஒரு 500 1000 கொடுக்குறான்னு சொல்லி சொல்லி இந்த மக்கள் ஓட்டு போட்டதுனாலதான் நம்ம வாங்கின அந்த 500 ரூபாய்க்கு அவன் 5000 கோடி 10,000 கோடியை கொள்ளையடிச்சு வெளிநாட்டுல கொண்டு போய் பதுக்கிறான். அவன் மாமன் மச்சான் பங்காளி சித்தப்பாவை வளர்த்து விடுறான். ஆனா நம்ம இன்ன வரைக்கும் ரோட்ல இறங்கி போராடுறோம். நம்ம பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்துக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு மகளிர் குழு, அந்த குழு, இந்த குழுன்னு பல லோனை வாங்கிட்டு நம்ம கட்ட முடியாம நம்ம சிரமப்படுறோம். மக்கள் வந்து முத விழிப்புணர்வா அதிமுக காரனையும் தூக்கி பிடிக்காத, திமுக காரனையும் பிடிக்காத, ரெண்டு பேருமே கொலைகாரனும் கொள்ளைக்காரனும் இந்த ரெண்டு கட்சியில தான் இருப்பான். வழிப்பறி செய்யறதுக்காக உருவாக்கப்பட்டது இந்த ரெண்டு கட்சி. இந்த ரெண்டு கட்சிக்கு உண்மையான முதலமைச்சர் வந்து எவனுமே இல்லை. முதலமைச்சர்ன்றவன் என்ன பண்ணணும்னா நேர்மையா இருக்கணும். அந்த முதலமைச்சராக இருக்கிற தகுதி இல்லாதவனை தான் நம்ம முதலமைச்சரா தூக்கி பிடிச்சு கொண்டாடுறோம். அவன் கரெக்டா இருந்தா தான் அவனுக்கு கீழே இருக்கிற அரசு அதிகாரிகளா இருக்கட்டும், அமைச்சரா இருக்கட்டும், எம்எல்ஏவா இருக்கட்டும், எம்பியா இருக்கட்டும், யோக்கியனா இருப்பான். அவன் 10 லட்சம் 20 லட்சம் ஒவ்வொருத்தனுக்கு அரசு வேலை வாங்கி தரேன், அதை வாங்கி தரேன், ரெண்டு பேரும் மண்ணை கொள்ளையடிக்கிறேன், ரோடு போடுற கான்ட்ராக்ட், அந்த கான்ட்ராக்ட் இந்த கான்ட்ராக்ட் முதலமைச்சர் கொள்ளையடிக்கும் போது அவன் யோக்கியமா இல்லாத போது அவனுக்கு கீழே இருக்கிறவன் எப்படி யோக்கியமாயிடுவான்? அவனோட அரசு எப்படி யோக்கியமா இருக்கும்? மதுக்கடைகளை சந்தை போத்தெல்லாம் திறந்து வச்சு நம்மளை குடிகாரன் ஆக்கி நம்ம கிட்ட இருக்கிற கொள்ளையடிக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டதா அந்த திமுக அதிமுக. ரெண்டு பேருமே யோக்கியம்லாம் கிடையாது. அவன் அந்த கோயிலால வந்து சத்தியம் பண்ண சொல்லுங்க, நான் 10 பைசா கூட லஞ்சம் வாங்க மாட்டேன், நேர்மையான முதலமைச்சர்னு. முதலமைச்சர் மாதிரி நானா வந்து ஒரு வயதான ஒரு முதியவர் ஒரு அம்மா அந்த நோட்டீஸை பார்த்துட்டு முதலமைச்சர் செருப்பால எரியுதுன்னா அப்ப அந்த அம்மாவுக்கு எவ்வளவு கோபங்கள் இருக்குது. அந்த கோபத்தை வந்து அந்த அம்மாவுக்கு நேர பார்த்தா கூட முதலமைச்சர் அடிக்கணும் போல அவ்வளவு ஆதங்கத்துல இருக்குது. அதுக்கு தனிப்படை 10 தனிப்படை அந்த அம்மாவை தேடுறதுக்கு தனிப்படை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு அண்ணா பல்கலைக்கழகத்துல யார் அந்த சாருன்னு சொல்லிட்டு இன்னைக்கு பிரச்சனைகள் நடக்குது. மக்களுக்கு ஒரு சேவை செய்ய வேண்டிய முதலமைச்சர் இவ்வளவு கேவலமானவராக இருந்தா நம்ம எப்படி நல்லா நிம்மதியா வாழ முடியும்? தமிழ்நாட்டுல கர்ம வீரர் காமராஜர், கக்கன், ஐயா சட்டமேதை அம்பேத்கர் இவங்க போன்ற நேர்மையான தலைவர்கள் எல்லாம் போராடி இந்த நாட்டுக்காக சுதந்திரத்திற்காக போராடிய பல தலைவர்கள் இருக்கிறார்கள்.
இந்த மண்ணில் வந்து கொள்ளைக்காரனும் கொலைகாரன் மட்டும்தான் வாழ முடிகிறது. அப்பாவி மக்கள் நிம்மதியாக வாழ முடியவில்லை. காவல் நிலையத்தில் போய் ஒரு புகார் கொடுத்தா கூட இருக்கப்பட்டவனுக்கு சேர் போடுறாங்க, இல்லாதவனை வெளியில நிக்க வச்சிடறாங்க. அந்த மனநிலை இன்னும் வந்து மாறவே இல்லை. காவல்துறை அதிகாரிகள் 90% பேர் குற்ற செயல் உள்ளவர்களை தான் நம்ம என்ன பண்றோம், காவல்துறை இன்னைக்கு குதிரை படைக்கு மாத்துவாங்க, நாய் படைக்கு மாத்துவாங்க, அந்த படைக்கு. ஆனா உண்மையான நேர்மையான அதிகாரிகள் வந்து இருக்கிறாங்க. ஆனா அவங்களுமே என்ன பண்ணல, செயல்பட முடியல. அந்த 90% காவல்துறை அதிகாரிகளை வருமான வரி சோதனை நடத்தணும், அவர்களோட சொத்துக்களை சப்தி பண்ணணும். ஆனா அப்பதான் வந்து காவல்துறை அதிகாரிகள் பயப்படுவார்கள். ஏன்னா அரசு அதிகாரிகள் என்பது நம்ம மக்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள். இன்னைக்கு ஊழலும் லஞ்சமும் தலைவிரிச்சு ஆடுதுன்னா அது திமுக அதிமுக ஆட்சி தான். இதையாவது மாற்று அரசியலை உருவாக்குவோம். சிவகங்கை மாவட்டத்தில் தமிழ் புலி இயக்கம் சார்பாக புரட்சி புலிகள் இயக்கம் நடத்தும் அண்ணன் திலீபன் அவர்களுடைய போராட்டம் இங்கு மட்டுமல்ல, அருந்ததியர் சமுதாயம் எங்கெல்லாம் பிரச்சனை இருக்கிறதோ அங்கு யாதவ தேசிய பேரவை தாய்நாடு மக்கள் கட்சி சார்பாக தொடர்ந்து போராடுவோம். அது முதலமைச்சராக இருந்தாலும் சரி, பிரதமராக இருந்தாலும் சரி, நான் அவனை வந்து முதலமைச்சராகவும் பார்க்க மாட்டேன், பிரதமராகவும் பார்க்க மாட்டேன். அவன் என் வீட்டு வேலைக்காரனாகத்தான் பார்ப்பேன். அதுக்காக சட்டத்தில் என் மீது எத்தனை வழக்குகள் போட்டாலும் சந்திக்கவும் தயார் தான். பயந்தவன் ரோட்டுக்கு வரமாட்டான். கொள்ளையடிப்பவன் தான் என்ன பண்ணுவான்னா, ஜால்ரா போட்டு காலில் விழுந்துட்டு மூணு கும்பிடு போட்டு ஐயா சாமி நான் நல்லவே வல்ல வேண்டுவான். நான் எந்த இடத்திலும் அது எந்த அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் நான் ஜால்ரா போடவும் மாட்டேன். அமைச்சர் என் சொந்தக்காரன், என் மாமன் மச்சான்னு சொல்லிக்கிட்டு நான் எந்த காலத்திலையும் அவனை வந்து கூட்டிட்டு போக மாட்டேன். அஞ்சுவது அடிபணிவது ஆண்டவன் ஒருவனுக்கு மட்டும்தான். அப்புறம் எந்த கொள்ளைக்காரனுக்காகவும் கொலைகாரனுக்காகவும் பயந்து வாழ வேண்டாம். இந்த மக்களுடைய கோரிக்கையை ஏற்று உடனடியாக தமிழக அரசாங்கம் சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நிறைவேற்றவில்லை என்றால் அடுத்த கட்டமாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிடும் போராட்டம் தாய்நாடு மக்கள் கட்சி சார்பாக எடுத்து நடத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு நன்றி, நன்றி, வணக்கம்.